தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الله يجتبي إليه من يشاء ويهدي إليه من ينيب، أو كما قال الله عز وجل. قال نبينا محمد سيد البشر صلى الله عليه وسلم: من سلم المسلمون من لسانه ويده، أو كما قال النبي صلى الله عليه وسلم عن المسلم. صدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் உரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாய் வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக சிறப்பான இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய மேலும் வரவிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அனைவர் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் தகுதியான சகோதரர்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹுவின் பேருபகாரம் மீண்டும் ஒரு முறை அவனது இல்லத்தில் அமைதியாக அமர்ந்து அவனது உத்தரவுகளை எதிர்பார்ப்புகளை கேட்டறிந்து செயல்படக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்திருக்கிறான். பேசுகின்ற விஷயங்களின் பிரகாரம் செயல்பட வேண்டும் என்பதை ஆரம்ப உபதேசமாக எனக்கும் உங்களுக்கும் கூறி, இந்த வார ஜும்ஆவில் திருக்குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிற ஈமானின் 3 படித்தரங்களை பற்றி தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். அன்பானவர்களே, உலகில் அல்லாஹ் நம்மை முஃமின்களாக படைத்திருக்கிறான். உலகில் வாழ்கிற முஃமின்கள் தங்களுடைய ஈமானை பாதுகாத்து கொள்ளும் விஷயத்தில் அல்லாஹ்விடத்தில் பொருத்தத்தை நெருக்கமாக்கி கொள்ள வேண்டும் என்கிற முனைப்பில் 3 தரம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள்.
முதல் தரம் பெயர் முஸ்லிம் பெயராக இருக்கும். அல்லாஹ்வை பற்றிய கொள்கைகளிலோ தன் சுய ஒழுக்கம் சார்ந்த அல்லாஹ்வை வணங்கும் இபாதத்துகள் விஷயத்திலோ அடுத்த முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்களும் அல்லாஹுவை ஏற்று நாளை மறுமையில் வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆக வேண்டும் என்கிற சிந்தனை உடையவர்களாகவோ இருக்க மாட்டார்கள். தான் உண்டு, தன் வேலை உண்டு, தன் குடும்பம் உண்டு, தொழில் உண்டு, துறை உண்டு என்று அன்றாடம் தங்கள் வாழ்க்கையில் இம்மை வாழ்க்கையின் மேம்பாட்டை மட்டும் சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள். இது போன்றவர்களை பார்த்து அல்லாஹ் திருக்குர்ஆனில் பல இடங்களில் இப்படி இருக்காதீர்கள் என்று எச்சரிக்கும் விதமாக இஸ்லாத்தை பற்றி எடுத்துரைத்து கொண்டே இருக்கிறார். முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு அல்லாஹ் இஸ்லாத்தை பற்றி பேசுகின்ற பல வசனங்களை நாம் பார்க்க முடியும். முஸ்லிமானவர்களுக்கும் சில இடங்களில் அல்லாஹு தஆலா தன்னை விளங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் முகமாக தரமான ஈமானுள்ளவர்களாக மாறுங்கள் என்று பொருட்படும் வசனங்களை நிறைய இடங்களில் சொல்வதை காண முடியும். ஒரு இடத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனு ஆமினு பில்லாஹி வரசூலிஹி, என்னை விசுவாசம் கொண்ட மக்களே விசுவாசம் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். விசுவாசம் கொண்டவர்களே என்று அழைத்ததற்கு பிறகு மீண்டும் விசுவாசம் கொள்ளுங்கள் என்றே சொல்வதன் பொருள், நீங்கள் என்னை எப்படி விசுவாசம் கொள்ள வேண்டுமோ அப்படி இன்னும் நீங்கள் விசுவாசம் கொள்ளவில்லை என்று அர்த்தம். வேறு ஒரு இடத்தில் யா அய்யுஹல்லதீன ஆமனு, என்னை விசுவாசம் கொண்ட மக்களே, உதுகுலு ஃபிஸ் சில்மி காஃபா, இந்த இஸ்லாத்திற்குள் நீங்கள் பரிபூர்ணமாக நுழைந்து கொள்ளுங்கள். நீங்கள் வாசலுக்கு வெளியே இருக்கிறீர்கள் அல்லது ஒரு கால் வெளியே ஒரு கால் உள்ளே இருக்கிறீர்கள். ஈமானை தரப்படுத்திக் கொள்வதில், வணக்க வழிபாடுகளை உயர்ந்ததாக ஆக்கிக் கொள்வதில் நீங்கள் காட்டுகிற முனைப்பு போதாது என்று அல்லாஹ் சொல்கிறான். ஈமான் கொண்டவர்களாக ஆய்விட்டீர்கள் என்றாலும் நீங்கள் இருக்கிற இடம் ஆபத்தானது, முழுமையாக இஸ்லாத்திற்குள் வந்து விடுங்கள் என்று சொல்கிறான். சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேருந்தில் ஓடி வந்து ஏறுகிற ஒரு இளைஞன் படியில் ஏறிக்கொண்டான். ஆனால் இன்னும் முழுமையாக உள்ளே வராமல் படியிலேயே நிற்கிறான். அவனை பார்த்து நடத்துனர் சொல்கிறார், எப்பா ஓடுற பஸ்ஸில் வந்து ஏறிட்ட, நல்ல வேளை ஒன்றும் ஆகலை, நல்லா உள்ளே ஏறி வந்துக்கோ, இன்னும் பாதுகாப்பாய்க்கிறலாம். அதை போலத்தான் இன்றைக்கு முஸ்லிம்களில் பலர் இஸ்லாமியர்களாக இருக்கிறோம், ஆனால் அல்லாஹ் எதிர்பார்ப்பது போல பரிபூர்ணமான முஸ்லீமாக ஆகிவிடுங்கள் என்கிற எதிர்பார்ப்பிற்கு ஏற்ப நாம் வாழ்வதில்லை. நாம் அப்படிப்பட்டவர்களாக நம்மை மேம்படுத்திக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இது முதல் தரம் உள்ள ஈமான். இரண்டாவது தரத்தில் உள்ள ஈமானியர்கள் முஸ்லிம்கள் யார் என்றால், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை சுய ஒழுக்கமான வாழ்க்கையாக வாழ்வார்கள். பெரும்பாவங்கள் செய்வதிலே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்வார்கள். மனிதநேயத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதிலே முனைப்பு காட்டுவார்கள். அவர்கள் அளவில் அவர்களது ஈமான் சிறந்ததாக இருக்கும். அவர்களுடைய ஈமானை வைத்து அவர்களுடைய குடும்பத்தாருடைய ஈமான் சிறப்பானதாக இருக்கும். சமூகத்தில் அவர்கள் ஒரு பெரிய சீர்திருத்தவாதியாக இயங்க மாட்டார்கள். இவர்களுடைய ஈமான் பரவாயில்லை. முதல் பகுதியில் நாம் குறிப்பிட்டவர்களை விட இரண்டாவது வகை ஈமான் உள்ளவர்கள் சிறந்தவர்கள். இவர்களை குறித்து அல்லாஹ் திருக்குர்ஆனிலே கூறுகிற போது, அல்லாஹு எஜ்தபி இலைஹி மையஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். வ யஹ்தி இலைஹி மையுனீப், அப்படிப்பட்டவர்களை தன்பால் வந்துவிடக்கூடிய மிகச்சிறந்த அடியார்களான முனீப் என்கிற வகையில் அவர்களுக்கு நேர்வழி காட்டுகிறான் என்று சொல்கிறான். முதலில் ஈமான் கொண்டு நற்குணங்களுக்கும் இபாதத்துகளுக்கும் அப்பாற்பட்டு வாழக்கூடிய மக்கள். இரண்டாவது வகை ஈமான் கொண்டு சுய ஒழுக்கத்தோடு வாழ்ந்து இபாதத்துகளிலேயும் கவனம் செலுத்தக்கூடியவர்கள். இவர்களுக்கும் என்னுடைய நாட்டம் வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவர்கள் செய்கிற முயற்சியை நான் அங்கீகரித்து அவர்களுக்கு என்னுடைய இனாபத் என்கிற என்னை நெருங்கி வருகிற பாதையை என்னை அடைவதற்கு வேகமாக அவர்கள் வழிகடக்கிற வகையில் அவர்களுக்கு நாம் பாதையை லேசாக்கி தருகிறோம். அதைத்தான் அல்லாஹ் தாலா இனாபத்தின் பக்கம் ஹிதாயத் என்று சொல்லுகிறார். நாம் ஈமான் கொண்டு விட்டோம், அல்லாஹ்விற்கு பொருத்தமானவர்களாக ஆகிவிட்டோம். இரண்டாவது வகையில் நாம் ஈமான் கொண்டோம், அல்லாஹ்வை நெருங்க முயற்சித்தோம். அல்லாஹ்வை முதல் வகை முஸ்லிம்களை விட அதிகமாக நெருங்கி வந்தவர்களுக்குத்தான் யஹ்தி மையுனீப், நம்மின்பால் நெருங்கி வருவதற்கான நேர்வழியை அவர்களுக்கு திறந்து விட்டிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இவர்கள் இரண்டாவது வகை முஃமின்கள். மூன்றாவது வகை முஃமின்கள் திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்றான், மிக உயர்ந்த முஃமின்கள் இவர்கள்தான். இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். நிச்சயமாக என்னுடைய அடியார்களில் மிக உயர்ந்தவர்கள் இறை நேசர்கள் என்று நாம் அவர்களுக்கு பெயர் வைக்கிறோம். அந்த இறை நேசர்கள் இந்த உலகத்திலேயும் அவர்களுடைய உள்ளம் தடுமாற்றம் ஏற்படாது, உலகத்தின் பிரச்சனைகள் அவர்களை ஆட்கொள்ளாது, நாளை மறுமை குறித்தும் அவர்களுக்கு எந்த விதமான கவலையும் இருக்காது. அப்படி என்றால் முஃமின்களாக ஆகி சுய ஒழுக்கமாக வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய குடும்பத்தாருடைய வாழ்க்கையும் சீர்திருத்தம் செய்து சமூகத்தையும் சீர்திருத்தம் செய்தவர்கள் தான் மூன்றாவது வகை உயர்தரமான முஃமின்கள். நாம் எந்த வகையில் இருக்கிறோம், எப்படி இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்கள் இந்த மூன்றாவது வகையில் கூறப்படுகிற முஃமின்கள் தான் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை வாழுகிற போதே முழுமையாக பெற்றவர்கள். அதற்கு அல்லாஹ் கபூலியத் என்கிற ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் அடையாளத்தை இந்த உலகத்தில் அவர்கள் வாழுகிற காலத்திலேயே வெளிப்படுத்தி தீருவார். அப்படி வெளிப்படுத்தி தீருதல் என்பது அவர்களுடைய செயல்பாடுகளில் வெளிப்படலாம். சில நபர்கள் அவர்கள் பயான் செய்தால், உபதேசம் செய்தால் அதனை கேட்டு திருந்துற மக்கள் அதிகமாக இருப்பார்கள். அவர்களுடைய பேச்சின் தாக்கம் என்பது அடுத்த முஃமின்களின் உள்ளத்தில் சென்றடையும். செயல்பாடுகளில் அவர்கள் செய்கிற செயல்பாடுகளை பின்பற்றக்கூடியவர்கள் உருவாகுவார்கள். செயல்பாடுகளையும் கடந்து அவர்களை பார்த்தாலே ஹிதாயத் பரவுகிற அளவிற்கு அல்லாஹ் உலகத்தில் அவர்களுக்கு மதிப்பு கூட்டி வைத்திருப்பார். நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், சென்ற வாரத்தில் உருஸ் நடந்து முடிந்திருக்கிறது. அஜ்மீர் ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பல லட்சம் பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருந்தவர்கள். பெரிய அளவிற்கு பயான்கள், பெரிய அளவிற்கு திக்ர் மஜ்லிஸ்கள் எல்லாம் நடத்தி அவர்கள் இஸ்லாத்திற்குள் கொண்டு வந்தது ரொம்ப பெரிய அதிசயம் கிடையாது. அவர்களின் சிறந்த தன்மைகளில் ஒன்று எழுதப்படுகிறது. அவர்களின் வரலாறு படிக்கிற போது அவர்களை பார்க்கிற ஒரு முஸ்லிம் அல்லாதவர் கவர்ந்து இழுக்கப்பட்டு திருக்கலிமாவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை உள்ளத்தில் எழுபவராக மாறிவிடுவார் என்று எழுதுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு நபிமொழி இப்படி இருக்கிறது. இறைநேசர்கள்னா யார் என்று பல இடங்களில் பல அறிமுகம் நமக்கு கொடுக்கிறார்கள். ஒரு நபிமொழியில இப்படி சொல்லுகிறார்கள், இறைநேசர்கள் என்றால் யார்? இதா ருஉ துகிரல்லாஹ், அவர்களை பார்த்தாலே அல்லாஹ் ஞாபகத்திற்கு வந்து விடுவான் என்று ஒரு அடையாளம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு ஆளை பார்த்தா அவரை பார்த்த உடனே அல்லாஹ்வே ஞாபகம் வந்து விட வேண்டும். அப்படி என்றால் அந்த வாழ்க்கை எவ்வளவு புனிதமான வாழ்க்கையாக அவர் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த ஹோட்டல்ல இருந்து பார்சல் வாங்கி கொடுக்கிறதுக்காக இடைத்தரகர்களாக வேலை செய்யறாங்களே, இந்த ஜொமேட்டோ, ஸ்விக்கி, இந்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்கிறவங்களையெல்லாம் நீங்க பார்த்தா கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் தேவைப்படாது.
அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்து நீங்கள் 2-3 வினாடியிலேயே நீங்கள் புரிஞ்சுக்க முடியும் இவங்க இந்த ஆள் அப்படின்ட்டு. கொரியர்காரங்க வருவாங்க, தெரிஞ்சிடும். போஸ்ட்மேன்ஸ் வருவாங்க, தெரிஞ்சிடும். போலீஸ்காரர் வருவார், தெரிஞ்சிடும். அசரத்து வருவார், தெரிஞ்சிடும். ஒரு அசரத்தையே நீங்கள் பார்த்தாலும் கூட இவர் இந்த பள்ளியினுடைய இமாம் என்கிற அளவிற்கு உங்களுக்கு ஞாபகம் வரலாம். அல்லது இந்த மதரசாவின் உஸ்தாதாக இருப்பவர் என்று ஞாபகம் வரலாம். அல்லது நம்ம வீட்டு நிக்கால ஹுத்துபா ஓதுனவர் அப்படின்னு ஞாபகம் வரலாம். அல்லது நம்ம வீட்டில் ஒரு ஜனாசா ஆனப்போ கபரஸ்தானில் தொலை வச்சவர் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகம் வரலாம். இவை எல்லாவற்றையும் கடந்து அவரை பார்க்கிற போது அல்லாவே ஞாபகம் வர வேண்டும். இதெல்லாம் குறிப்பிட்ட அமல். குறிப்பிட்ட அமல்கள் ஞாபகம் வருவது பெரிய சாதனை கிடையாது. அது வழமையா நாம செய்யறோம், அதனால உங்களுக்கு ஞாபகம் வருது. இந்த பள்ளியில நிக்கா நாம ஓதி வைக்கிறோம், அதனால நம்மளை பார்க்கும்போது இவர் குத்துபா ஓதுவாருன்றது ஞாபகம் வரலாம். ஆனால் சாதனை என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லுகிறார்கள்? யாரை பார்க்கிற போது அல்லாஹ்வே ஞாபகத்திற்கு வருவானோ. இப்போ நம்முடைய கற்பனையை கொஞ்சம் நீங்கள் கிளப்பி விடுங்கள். யாரை பார்க்கிற போது உங்களுக்கு அல்லாஹ்வின் ஞாபகம் வந்தது? நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க. யாரையாவது பார்த்த உடனே அடடா அப்படின்னு அல்லாஹ் ஞாபகத்திற்கு வந்தானா? இது ரொம்ப ரொம்ப வாய்ப்பு குறைவு. ரெண்டு தன்மைகள் இருந்தால்தான் இது சாத்தியம். இரண்டு தன்மைகள் இருந்தால்தான் இது சாத்தியம். நான் மேல உதாரணங்கள் சொன்னேன். அந்த உதாரணங்களை மீண்டும் ஒரு முறை யோசித்து பாருங்கள். போலீஸ்காரர் வரார், அவருடைய ட்ரெஸ்ஸை பார்த்த மாத்திரத்திலேயே இவர் போலீஸ்கார் என்று நாம கண்டுபிடிச்சிருவோம். அவரோட நமக்கு எந்த தொடர்பும் தேவையில்லை. அவர் பேர் ஆறுமுகமாக இருக்கலாம், அல்லது அப்துல் ரஹீமாக இருக்கலாம், ஏதோ ஒரு பேர்ல அவர் இருக்கட்டும். காவல்துறையை சார்ந்தவர் இந்த உடையைத்தான் உடுத்த வேண்டும் என்று சட்டம் இயற்றப்பட்டு அது மிகச்சரியாக பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்த அம்சம் இருக்கணும். காவல்துறையை சார்ந்தவர்னாலே இந்த யூனிஃபார்ம் போட்டிருக்கணுங்கிறது ரூல், அது அவர் போட்டிருக்கிறார். இது சரியா சமுதாயத்தில் நடக்குது. ஒண்ணு. இரண்டாவது, இந்த உடையை இவரை தவிர வேறு யாரும் உடுத்த மாட்டார்கள் என்பதை பார்க்கிறவர் தெரிந்திருக்க வேண்டும். ட்ரெஸ்ஸை உடுத்துறவர் அதை முறையா உடுத்திருக்கணும் எப்பவும். அவரை பார்க்கிறவர் இந்த ஆடையை இவர் தான் உபயோகப்படுத்துவார், இவரை தவிர வேறு துறை சார்ந்தவர் உபயோகப்படுத்த மாட்டார் என்கிற நாலேஜ் எனக்கு இருக்கணும் பார்க்கிற ஆளுக்கு. இந்த ரெண்டும் சரியா பொருந்துற போதுதான் அவரை பார்த்த உடனே காவல்துறை எனக்கு ஞாபகம் வரணும். போஸ்ட்மேனை பார்த்த உடனே எனக்கு இவர் தபால் துறையை சார்ந்தவர் என்று தெரிவதற்கு எனக்கு அந்த நாலேஜ் இருக்கணும், அவர் அந்த யூனிஃபார்ம் உடுத்தி இருக்கணும். இப்போ யாரை பார்த்தால் அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும் என்று பெருமானார் சொல்லுகிறார்களோ அப்படிப்பட்டவர் அல்லாஹ் சொல்லி இருக்கக்கூடிய உத்தரவுகளை மிகச்சரியாக பின்பற்றுபவராக இருக்க வேண்டும்.
இரண்டாவது, பார்க்கிற நாம் இப்படிப்பட்டவர் அல்லாஹ்வின் உத்தரவுகளை பின்பற்றி வாழ்பவர் என்கிற நாலேஜ் நமக்கு இருக்கணும். இப்போ ஒரு ஹஸ்ரத்து வரார், வெள்ளை ஆடை உடுத்தி இருக்கிறார், சுன்னத்தான முறையில் தாடி வைத்திருக்கிறார், சுன்னத்தான முறையில் மீசையை கத்தரித்திருக்கிறார், சுன்னத்தான முறையில் முடிவெட்டிருக்கிறார், தொப்பி போட்டிருக்கிறார், தலைப்பாவும் உடுத்திருக்கிறார், சுருமாவும் போட்டிருக்கிறார். இப்போ அவர் தரப்புல எல்லாமே சரியா இருக்கு. போலீஸ்கார் எப்படி யூனிஃபார்ம் போட்டுட்டு வரணும்னு சொன்னோமோ அதே மாதிரி அல்லாவை ஞாபகப்படுத்தக்கூடிய, அல்லாஹ் சொல்லியிருக்கக்கூடிய உத்தரவுகளை தன்னுடைய உடலிலும் உடையிலும் தாங்கி வரக்கூடிய ஒருவர் வந்து விட்டார். இப்போ பார்க்கிறவர் இது எல்லாவற்றையும் தெரிந்திருக்க வேண்டும். மீசை எப்படி வைக்கணும், தாடி எப்படி வைக்கணும், உடை எது சிறந்தது, எப்படி உடுத்தணும், இது எல்லாவற்றையும் தெரிந்து வைத்து அவரை பார்க்கிற போதுதான் அல்லாஹ்வின் ஞாபகம் அவருக்கு வரும். ஆனால் நாம் அதை பற்றிய பெரிய நாலேஜ் இல்லாமல், அதை பின்பற்றுவதில் பெரிதான ஈடுபாடு காட்டாமல் அவரை பார்க்கிற போது அல்லாஹ்வுடைய ஞாபகம் வராது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை பார்த்தால் அல்லாஹ் உங்களுக்கு ஞாபகத்திற்கு வருகிறாரோ அவர்கள் இறைநேசர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த நபிமொழியில் நமக்கு இன்னொரு உபதேசம் வழங்குகிறார்கள் மறைமுகமாக. அவரை பார்த்தால் அல்லாஹ் உனக்கு ஞாபகம் வர வேண்டும் என்றால் அல்லாஹ் சொன்ன உத்தரவுகளை அவர் பின்பற்றுகிற போது அந்த உத்தரவுகள் எல்லாம் அல்லாஹ் சொன்னதுதான், அதை பின்பற்ற வேண்டும் என்கிற எண்ணம் பார்ப்பவர்களுக்கு இருந்தால்தான் அது ரெண்டும் கிளிக் ஆகும். இதுதான் மூன்றாம் தர முஃமின்களுக்கு அல்லாஹ் உலகத்தில் கொடுக்கக்கூடிய சிறப்புகளில் ஆக குறைந்தது. அவர்கள் பின்பற்றுகிற சுன்னத்துகள், அவர்கள் செய்கிற நல்ல அமல்கள், அதை பார்த்த மாத்திரத்தில் நமக்கு அல்லாஹ் ஞாபகத்திற்கு வர வேண்டும். இந்த முதல் வகை முஃமினிலிருந்து மூன்றாவது வகை முஃமினாக நாம் மாறுவதுதான் நமக்கு லட்சியமாக இருக்க வேண்டும். பெயரளவிற்கு முஸ்லீமாகி இருக்கிறோம், பிறப்பிலேயே முஸ்லிம்களாக ஆகியிருக்கிறோம். இது முதல் தரம். பிறக்கும் போது முதல் வகையில இருப்பது தவறு கிடையாது. ஆனால் இறக்கிற போதும் அதே வகை அதே தரத்தில் இருந்து நாம் இறந்தால் அதை விட நஷ்டம் எதுவுமே கிடையாது. சரி, இந்த மூன்று வகை முஃமின்களுக்கும் சில அடையாளங்களை சொல்லலாம். இந்த மூன்று வகை முஃமின்களும் தங்களுடைய ஈமானை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வாய்ப்பு இருக்கிறதா என்றால் பொதுவாக இருக்கிறது.
நம்முடைய ஒவ்வொருத்தருடைய ஈமானையும் தனித்தனியாக நாம் பரிசோதித்துக் கொள்வதற்கும் சில அடையாளங்கள் இருக்கின்றன. இப்ப நான் பேச பேச நீங்க எந்த தரத்தில் உள்ள முஃமின்கள் என்று நீங்களாக உங்களை பரிசோதித்துக் கொண்டே வாருங்கள். முதல் வகை ஈமான் கொண்டிருக்கிறோம், அமல்கள் மீதோ நற்குணங்களின் மீதோ பெரிய ஈடுபாடு எனக்கு கிடையாது. நல்லா சம்பாதிக்கணும், சொந்த வீடு வாங்கணும், கடன் இல்லாமல் இருக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், மேலே போகணும், அடுத்தடுத்து சொத்துக்களை வாங்கணும், இந்த எண்ணங்கள் எல்லோருக்கும் வேண்டும். இந்த எண்ணங்களை மட்டும் கொண்டிருக்கிறோமா அல்லது அல்லாஹ்வுடனான நெருக்கத்தை அதிகப்படுத்துவதற்கு என்ன செய்கிறது என்பதையும் யோசித்துக் கொண்டிருக்கிறோமா? அப்படி யோசித்துக் கொண்டிருந்தால் நல்ல விஷயம், இரண்டாவது வகையில் இருக்கிறோம் என்று அர்த்தம். அந்த யோசனை இல்லாமல் இருக்கிறோம், ஜும்மா வருதா தொழுக போவோம், மற்ற நாள்ல எல்லாம் நல்லா சம்பாதிப்போம், பல நேரங்களில் தொழுகையை விரும்பியோ விரும்பாமலோ விடுறோம், அதை குறித்து பெரிய கவலை நமக்கு எது இல்லை, அதனால என்ன எல்லாமே தொழுகிறாங்க அப்படிங்கிற சிந்தனை இருந்தா முதல் வகையிலேயே தான் இருக்கிறோம். இல்லை தொழுகையை விடுறோம், சில நேரங்களில் பாவங்கள் செய்ய வேண்டியது வந்துடுது, சில நேரத்தில் சைத்தான் ஆக்கிரமிச்சிடறான், நப்சு மிகச்சிருது, பாவம் செய்யக்கூடாதுன்னு தான் நினைக்கிறோம், அப்படி இருந்து செஞ்சிடறோமே அப்படிங்கிற வருத்தம் இருக்குதா? இந்த வருத்தமாவது இரண்டாவது வகை மூமின்களாக நம்மை மாற்றுவதற்கு போதுமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முதல் வகை முஃமினாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அல்லாஹ் மட்டும்தான் இறைவன் என்று இஸ்லாம் சொல்கிறதே, அல்லாஹ்வின் தன்மைகள் என்ன, ஒரு இறைவன் என்று சொல்ல வர்ணிக்கப்பட தகுதியான ஒருவனுக்கு 20 குணங்கள் கட்டாயம் இருக்க வேண்டும், 20 குணங்கள் கட்டாயம் இருக்கவே கூடாது. இது அல்லாஹ்வை பற்றி அறிதலுக்குண்டான ஞானத்தின் முதல் பாட பாடம் இது. அல்லாஹ் எப்படிப்பட்டவன், எந்த தன்மைகள் எல்லாம் அவனுக்கு இருக்க வேண்டும், எந்த தன்மைகள் எல்லாம் இருக்கக்கூடாது, ஏன் இருக்க வேண்டும், ஏன் இருக்கக்கூடாது. அல்லாஹ் ஆதியானவன், அந்தமானவன் என்று சொல்லுகிறோம், எல்லா இடங்களிலும் இருக்கிறான் என்று சொல்லுகிறோம். ஒரே நேரத்தில் ஒவ்வொரு மனிதரின் பிடரிக்கு பின்னாலும் அல்லாஹ் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிறோம். இதுவெல்லாம் எப்படி சாத்தியம்? அல்லாஹ் பூமியை 6 நாட்களில் படைத்தான், வானங்களை 7 நாட்களில் படைத்தான். திருக்குர்ஆனின் பல வசனங்கள் பல மாதிரி பேசுகிறது. இது குறித்தெல்லாம் நமக்கு கொஞ்சமாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் உள்ளத்தில் இருக்குமானால் நாம் இரண்டாவது வகை முஃமினாக மாறுவதற்கு தகுதியுள்ளவர்கள். கொஞ்சமாவது நம்முடைய உள்ளத்தில் நெருப்பு இருக்கிறது என்று அர்த்தம். வெறும் கறிக்கட்டையாக நாம் இல்லை, நெருப்பு இருக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக அது பத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுவே இரண்டாவது வகை முஃமினாக இருந்தால்.
இபாதத்துகள் எல்லாம் செய்கிறோம், நம்முடைய குடும்பத்தையும் நாம் பார்த்துக்கிறோம், பொருளாதார விஷயத்திலையும் ஹலால் ஹராம் பேணுறோம். இந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையை போதுமான அளவிற்காவது ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் செய்ய வேண்டிய முயற்சி மூன்றாவது உயர்ந்த தரத்தில் உள்ள முஃமினாக நாம் மாறுவதற்கு இது தேவையான அடையாளம். நாம் எப்படி மாற முடியும்? நாம் என்ன செய்தால் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும்? சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில இரண்டு குணங்கள் ரொம்ப ஸ்திரமா இருந்தது. ஒன்று தான் செய்வார்கள், ஒன்று தான் செய்வார்கள். இரண்டாவது அதை அடுத்தவர்களுக்கு எந்த நேரத்தில் எப்படி சொல்ல வேண்டும் என்பதில் கவனமாக எடுத்து வைப்பார்கள். நம்ம மஹல்லாக்கள்ல பொதுவாகவே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்று இதை நாம் சொல்ல முடியும். நல்ல குணங்களை பொறுத்தவரை அடுத்தவர்களுக்கு கடத்துவதற்கு, அடுத்தவர்களுக்கு எடுத்துரைப்பதற்கு எந்த நேரமும் நாம் தயாராக இருப்போம். அடுத்தவர்கள் தவறு செய்கிற போது அதை திருத்தி கொடுப்பதற்கு எந்த நேரத்திலும் தயாராக இருப்போம். ஆனால் மனிதனுக்கு இருக்க வேண்டிய அடிப்படை பண்பு என்னவென்றால், அடுத்தவர்கள் தவறு செய்கிற போதும் தன்னை தான் முதலில் திருத்த வேண்டும். அடுத்தவர்கள் நற்குணங்களை பற்றி எதிர்பார்க்கிற போது அவர்களுக்கு சொல்வதற்கு முன்னால் அது நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதைத்தான் முதலில் ஆராய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றில் அதிசயிக்கத்தக்க சம்பவங்களில் ஒன்று பிரபலமான நாம் கேள்விப்படுவது, ஒரு தாய் தன்னுடைய சிறிய மகனை அழைத்து வந்து அதிகமாக இனிப்பு சாப்பிட்றான். மற்ற குழந்தைகள் சாப்பிட்றதை விட அளவுக்கு அதிகமாக இவன் சாப்பிட்றான். அதனால இரவு நேரங்களில் சளி தொல்லை, இருமல் பிரச்சனை, நிறைய பிரச்சனை வருது. நான் நிறைய சொல்லி அவன் அப்பப்போ கேட்டாலும் நாயகமே நீங்க சொன்னா அவன் நல்லா கேட்பான்னு எனக்கு தோணுது, எனவே நீங்க என்னுடைய பையனுக்கு உபதேசம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் பண்றதுக்கு முன்னாடியே நமக்கு இந்த சம்பவத்தில் ஒரு படிப்பினை இருக்கு. ஒரு தாய் தான் சொன்னால் கேட்பதை விட முகமது நபியை நீங்கள் சொன்னால் கேட்பார் என்று சொல்லுகிறார் என்றால், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளிடத்திலேயும் எந்த அளவிற்கு பிரியத்தோடு நேரம் கொடுத்து பழகி இருப்பார்கள் என்பதை நாம் பார்க்கணும். இப்போ உங்க வீட்டில் ஒரு குழந்தை இருக்கு, நீங்க என்கிட்ட வந்து சொல்றீங்கன்னு வச்சுக்குவோம், நான் சொல்லி கேட்க மாட்டேங்குது என் குழந்தை, ஹஸ்ரத் நீங்க சொல்லுங்க. உங்க குழந்தையோட எனக்கு அறிமுகமே இல்லைன்னா நான் சொல்றதை அவன் கேட்க மாட்டான்.
நான் உங்களோட பழகி இருக்கணும், உங்களோட நான் எவ்வளோ நெருக்கமாக பழகி இருக்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் குழந்தை பார்த்துருக்கணும். அந்த குழந்தையோடையும் நான் நெருக்கமாக பழகி இருந்தாதான் நான் சொல்றதை அவன் கேட்கறதுக்கு வாய்ப்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாய் சொல்லுகிறார், நான் சொன்னா கேட்கறான், சில நேரத்தில் கேட்க மாட்டேங்கிறான், நீங்க சொன்னா கண்டிப்பா கேட்பான், அப்ப சொல்லுங்க அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்த அந்த காலகட்டங்களில் கூட பெரியவர்களிடத்தில் பழகுவது போல, பெண்மணிகளுக்கு உபதேசித்துக் கொண்டிருந்தது போல சிறியவர்களிடத்திலேயும் பழகுவதற்கு நேரம் ஒதுக்கி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிய முடியும். சரி, இப்ப கேட்டாங்க, உபதேசம் பண்ணுங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்மாட்ட, நீங்க போயிட்டு ஒரு 3 நாள் கழிச்சு வாங்க, நான் குழந்தைகிட்ட பேசுறேன்னாங்க. அந்த பெண்மணி போனாங்க, 3 நாள் கழிச்சு வந்தாங்க. அப்போ அந்த குழந்தைகிட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதிகமாக இனிப்பு சாப்பிடாதீங்க, உடம்புக்கு சேராது, உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்னு இயல்பா சொல்ற உபதேசங்களை சொல்லிட்டு நிப்பாட்டாங்க. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் குழப்பமாயிடுச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த உபதேசத்தை தான் சொல்ல போறீங்கன்னா இதை 3 நாளைக்கு முன்னே சொல்லியிருக்கலாமே, 3 நாள் கழிச்சு வாங்க சொல்றேன் அப்படின்னு நீங்க சொல்லவும் நான் வேற என்னமோ எதிர்பார்த்தேன், வேற ஏதாவது உபதேசம் பண்ணுவீங்க, வேற ஏதாவது சம்பவங்கள் சொல்லுவீங்க, இல்லை யாருமே சொல்லாத மாதிரி உபதேசம் சொல்லுவீங்க அப்படின்னு எதிர்பார்த்தா ரொம்ப சாதாரணமாக எல்லாரும் சொல்ற உபதேசம் தான், அதை சொல்றதுக்கு 3 நாள் எதுக்கு? அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தாயிட்ட சொன்னாங்க, அந்த குழந்தைகிட்ட இனிப்பு அதிகமாக சாப்பிடாதன்னு உபதேசம் பண்றதா இருந்தா அந்த குணம் முதல்ல என்கிட்ட இருக்கணும். நானும் கொஞ்சம் இனிப்பு அதிகம் சாப்பிடுபவன், எனவே முதல்ல நான் என்ன கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்புறமா அடுத்தவங்களுக்கு உபதேசிக்கிறேன் அப்படின்னாங்க. அப்போ அடுத்தவர்களிடத்தில் நற்குணங்கள் வருவதற்கு, அடுத்தவர்களின் குறைகளை பேசுவதற்கு முன்னமே நம்மிடத்தில் ஒரு தகுதி வேண்டும். அந்த நன்மையான காரியம் நம்மள்ட்ட இருக்கணும். அடுத்தவங்களுடைய குறையை பேசுறதா இருந்தா அந்த குறையான காரியம் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. இது பேசிக் ரூல். ஒருவன் தன்னுடைய ஈமானை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கு அடுத்தவர்களிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை நம்மிடத்தில் இருக்கிறதா என்று பார்த்து ஆராய வேண்டும். அடுத்தவர்கள் செய்யாமல் இருக்கக்கூடிய நற்காரியங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் பார்க்கணும். நாம் என்ன செய்யறோம்? யாராவது ஒரு தவறு செய்து விட்டால் அவங்களுக்கு என்ன சூழ்நிலையோ என்ன காரணமோ அதை பற்றி எல்லாம் நாம் கவலைப்படுவது கிடையாது. என்ன முஸ்லீமா இருந்துகிட்டு இப்படி பண்றான், ரொம்ப ஈஸியா நம்ம சொல்லுவோம்.
நல்ல காரியங்களை செய்பவர்களை பார்த்து பெரிதாக ஊக்கப்படுத்தாத நாம் நல்ல காரியங்களுக்கு அழைக்கப்பட்டால் நாம காரணம் சொல்லுவோம். எனக்கு நம்மளை விட்ட கடையில் ஆள் இல்லை, குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, நேரம் ஒதுக்க முடியாது. என்றைக்காவது நடக்கக்கூடிய மார்க்க கூட்டங்களுக்கு, மீலாது விழாக்களுக்கு மஹல்லா சார்பில் அழைக்கப்பட்டால் கூட நமக்கு வேலை இருக்கிறது, காரணங்கள் இருக்கிறது. வருஷத்துக்கு ஒரு தடவை மீலாது விழா வைக்கிறோமா மஹல்லாவில்? வருஷத்துக்கு ஒரு தடவை மதரசால ஆண்டு விழா வைக்கிறோமா? ஒவ்வொரு மஹல்லாவிலே உள்ளவர்களையும் நான் சொல்லுகிறேன், நம்முடைய மஹல்லாவில் ஒரு ஆண்டுக்கு எத்தனை நிகழ்ச்சிகள் வைக்கப்படுகின்றன? அதிகபட்சம் ஒரு 3 நிகழ்ச்சி 4 நிகழ்ச்சி இருக்குமா? வருஷத்திற்கு 3 தடவை 4 தடவை கூட, அதுவும் சாயந்தரம் 3 மணி நேரம் ஒதுக்குறதுக்கு நமக்கு நேரம் இல்லை என்றால் நம்முடைய ஈமானை எங்க அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது? நம்ம ரொம்ப பிரபலமா கேள்விப்பட்ட ஒரு வசனம் இருக்கு, குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத்தில் இன்னாசி தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர். நீங்கள் தான் இந்த உம்மத் சிறந்த உம்மத் என்று அல்லாஹ் நம்மை சொல்லுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத் ஆக சிறந்த உம்மத், பூமியிலே வந்த உம்மத்துகளிலேயே. அதற்கு காரணமாக அல்லாஹ் சொல்லுகிற போது 3 விஷயம் சொல்லுகிறார். ஒன்று, தஅமுரூன பில் மஅரூஃப், நல்ல காரியங்களை ஏவுகிறீர்கள். இரண்டாவது, தன்ஹவுன அனில் முன்கர், தீய காரியங்களை தடுக்கிறீர்கள். மூணாவது ஆச்சரியம், வ துமினூன பில்லாஹ், அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ்வை ஈமான் கொண்டது மூணாவது வருது. எங்க வரணும்? முதல்ல அதுதானே வரணும். அல்லாஹ்வை ஈமான் கொண்டதற்கு பிறகுதானே நற்கர்மங்கள். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? நல்ல காரியங்களை ஏவுங்க, தீம காரியங்களை தடுங்க, அல்லாஹ்வை ஈமான் கொள்ளுங்க. அப்படின்னா இதுல பல சூட்சமமான கருத்துகள் இருக்கிறது. அதுல ஒண்ணு என்னன்னா, ஒரு மனிதன் முஸ்லீம் ஆகிறதுக்கு முன்னையே அவன் நற்குணம் உள்ளவனா இருக்கணும். இதுல இன்னொரு ஆழமான கருத்தும் இருக்கிறது. நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். அப்படின்னா இதை செய்யறதுக்கு முன்னாடியே நீங்க நல்ல குணம் உள்ளவங்களா இருங்கள், தீமையை செய்யாதீங்கிறது இருக்கு. எப்ப நம்ம உள்ளத்துல நல்ல குணம் நிறைஞ்சிருக்கோ அப்பதான் நல்ல குணத்தை போதிக்கிறதுக்கு தகுதி. எப்ப நாம பாவங்கள் செய்யாமல் இருக்கிறோமோ அப்பதான் பாவங்களை தடுக்கிறதுக்கான தகுதி. அதற்கு பிறகுதான் அல்லாஹ் ஈமானையை குறிப்பிடுகிறான். அப்படி என்றால் நமக்கு இருக்க வேண்டிய அடிப்படை பண்பு நல்ல காரியங்கள் செய்யறதுல ஆர்வம் இருக்கணும், தீய காரியங்கள் செய்யறதை விட்டு தவிர்த்து இருக்கணும். மிக குறைந்தபட்சமாக நான் சொல்வதானால் நம்முடைய நாவை கட்டுப்படுத்தினாலே பெரும்பாலான பாவங்களிலிருந்து நம்மளை பாதுகாத்தணும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்தவர்களாக நம் அனைவரையும் ஆக்க வேண்டும்.